இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த தை மாத கிரகநிலை ஆராயும் போது உங்க ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமானது ராசிக்கு ஏழாம் இடத்துல வீற்றிருக்கிறார். அப்ப தன் ராசிநாதன் ஏழாம் இடத்துல வீற்றிருக்கிறது விசேஷமான அமைப்புகள் தானாக்கா கண்டிப்பா கடந்த காலகட்டத்திலையும் கடந்த ஒரு ரெண்டரை மாத காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஏழாம் இடத்துல தான் வீற்றிருந்தார். எந்த விதத்திலையும் இப்போ ஒரு யோகத்தை கொடுக்க முடியாத ஒரு அமைப்புல இருந்தார் அப்படின்றீங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா தன் ராசிநாதன் எப்பொழுதுமே ஆறு எட்டு பன்னெண்டுல மறைந்திருக்க கூடாது, வக்ரகதி அடையக்கூடாது அப்படின்றீங்க. ஆனா கடந்த காலகட்டத்துல உங்க ராசிநாதன் ஏழாம் இடத்திலே வீட்டிலிருந்து வக்ரம் அடைந்த ஒரே ஒரு காரணத்தின் விளைவாக இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு சில தடைகள் தாமதங்கள் உருவாகும், நினைச்ச காரியத்தை சாதனை பண்ணக்கூடிய முடியாத ஒரு அமைப்புகள் உருவாகும்ன்றீங்க. சார் கடந்த காலம் மட்டும் கடந்த ரெண்டு மாசம் மட்டும் தான் இந்த பிரச்சனையா சார்னாக்கா கண்டிப்பா தெளிவா சொல்ல வரேங்க. கடந்த ஒரு அஞ்சு ஆறு வருட காலமாகவே குடும்பத்துல ஒரு மன நிம்மதி கிடையாது, மன சந்தோஷம் கிடையாது. எடுத்த காரியத்தில் தடைகள், தாமதங்கள், வம்பு வழக்குகள், சட்ட சிக்கல்கள், மன நிம்மதி குறையிறது, பொருளாதார பிரச்சனைகள் ஏற்படுது, கடன்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுது, உற்றார் உறவினரை பகைமை பாராட்டுறது, இந்த மாதிரியான கஷ்ட நஷ்டங்கள் சந்திக்கு சந்திட்டு சந்திச்சுட்டு இருக்கீங்கன்ற விதிங்க. எனக்கு தெரிஞ்சளவு ஏழரை சனி காலகட்டத்தில் தான் எல்லா வித பிரச்சனையும் சந்திச்சோம். ஆனா ஏழரை சனியும் முடிஞ்சிருச்சுன்னு சொன்னாங்க. இன்னமும் நான் இன்னொரு வளர்ச்சி ஏற்படுத்த முடியாம இருந்துட்டு இருக்குமே. ஒரு படி ஏறினா நாலு படி சறுக்குதுன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு தெளிவா சொல்ல வரேங்க. இந்த மாதத்துல இருந்து உங்களுக்கு கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான சூழல்கள் இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்புகள் உருவாகுதுங்க. ஏன்னா இதுக்கு முன்பாக பாத்தீங்கன்னாக்கா ஏழரை சனி முடிஞ்சது உண்மைதான். ஆனா குரு பகவான் தான் உங்களுக்கு மிகப்பெரிய முதல் தரமான யோகாதிபதி. அந்த குரு பகவானோட அம்சமானது உங்களுக்கு அமைப்பு பெறல. இதுக்கு முன்பாக ஐந்தாம் இடத்துக்கு குரு வந்திருந்தார். வக்ரகதியில இருந்ததுனால எந்தவித மாற்றமும் உங்களுக்கு செய்ய முடியாத ஒரு அமைப்புகள் உருவானது. உங்க ராசிநாதனும் ஏழாம் இடத்துல போய் வக்ரத்துல இருந்தார். அப்ப ஐந்து குறியனும் உங்க ராசிநாதன் வக்ரம் பெற்றக்கூடிய காலகட்டத்துல எல்லா விதத்திலையும் தடைகள், தாமதங்கள், வம்பு வழக்குகள்லாம் சட்ட சிக்கல்கள்லாம் சந்திக்கக்கூடிய அமைப்புகள் உருவாயிருக்கும். ஆனா இந்த தை மாதம் என்னைக்கு தொடங்கணுதோ அந்த நேர காலகட்டத்திலிருந்து நீங்க பட்டமரம் துளிர்ற மாதிரி படிப்படியா வளர்ச்சிக்கான ஒரு காலகட்டங்களானது உருவாயிடுச்சுன்றீங்க. அதனால இந்த நேர காலகட்டத்தில் உங்க ராசிக்கும் குரு பார்வை கிடைக்கிறது. ராசிநாதனே உங்க ராசிநாதனே குரு செவ்வாய் பகவான் உங்க ராசியை பார்க்கறனால இந்த நேர காலங்களில் எது செய்தாலும் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டங்கள், நினைச்சதெல்லாம் சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள், குடும்பத்தில் ஒரு சுபகாரியங்கள் செய்யறது, சுப நிகழ்ச்சி செய்யறது, வீடு மனை வாசல் வாங்குறது, வீடு மனை வாசல் கட்டுறது, குடிபெயர்றது, குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்யறது, இந்த மாதிரியான சுபகாரியங்கள் செய்யக்கூடிய ஒரு அமைப்புகளானது இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாகவே இருந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுல தன் ராசிநாதன் இதில் தான் ஒரே ஒரு மிகப்பெரிய ஒரு பியூட்டி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, இதுக்கு முன்னால பிரச்சனைக்குரிய நபராகவே தன் ராசிநாதன் சந்திச்சார். தன் வாயினாலேயே பிரச்சனைகள் ஏற்படும் விதிங்க. ஆனா இந்த இந்த மார்கழி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி என்னைக்கு தொடங்குனதோ அந்த நேரத்துல பாத்தீங்கன்னாக்கா இந்த செவ்வாய் பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டார். இந்த வக்ர நிவர்த்தி அடைஞ்சு புஷ்கர நாமாம்சம் சொல்லக்கூடிய அமைப்புல ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை நட்சத்திரத்தை வாங்கி சந்திரன் நட்சத்திரத்துல புஷ்கர நாமாம்சத்தை பயணிக்கக்கூடிய காலகட்டத்துல விருச்சிக ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த நேர காலகட்டத்துல திருமணமாகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வருது, குழந்தை பேர் இல்லாத நபர்களுக்கு குழந்தை பேர் உருவாகுது, சமுதாயத்துல பிரச்சனைன்னு சொல்லக்கூடிய நபர்கள், அதாவது உங்களோட உங்களுக்கு உங்களோட சமுதாயத்துல உங்களோட ஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட்ஷிப் வட்டாரத்தில் இருக்கக்கூடிய நபர்கள்லாம் பிரச்சனைன்னு சொல்லக்கூடிய நபர்கள்லாம் உங்களை விட்டு விலகி ஓடிடுவாங்க, அல்லது உங்களோட தேவையை இருந்து உங்களோட சகஜமா பழக ஆரம்பிச்சிருவாங்கன்னு விதிங்க. அதனால இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த தை மாதத்துல இருந்து தெளிவா சொல்ல வரேங்க, ஒரு மூன்று வருட காலம் ஓரளவுக்கு விசேஷமாக தான் இருந்துட்டு இருக்கு. வெகு நாட்களாக வீடு மனை வாசல் வாங்காத நபர்கள், வீடு மனை வாசல் கட்டாத நபர்கள்லாம் வீடு மனை வாசல் வாங்குறதுக்கும் வீடு மனை வாசல் கட்டுறதுக்கும் ஒரு விசேஷமான ஒரு அமைப்பு உருவாகுதுங்க. சார் எல்லாமே சொல்றாங்க ஜனவரி மாதம் பதினேழாம் தேதி பிறகு சனி பயிற்சி நடக்குது, நான்காம் இடத்துல செல்றதுனால அர்த்தாஷ்டம சனின்னு சொல்றாங்களே, இந்த அர்த்தாஷ்டம சனினானது பிரச்சனை கொடுக்கும்னு சொல்றாங்களேன்னா கண்டிப்பா கிடையவே கிடையாதுங்க. இந்த நேர காலகட்டத்தில் நான்காம் இடம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு யோகத்தை கொடுப்பாரே தவிர அதனால தோஷத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. இந்த நான்காம் இடம் வீடு மனை வாசல் வண்டி வாகன யோகம் என்று விதிங்க. அப்ப விருச்சிக ராசிக்காரர்களுக்கு புதுசா வீடு மனை வாசல் வாங்கணும், வீடு மனை வாசல் கட்டணும்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த அமைப்புகளை உங்களை தூண்டி கொடுத்து இந்த நேரத்தில் புதுசாக வீடு மனை வாசல் வாங்குறதுக்கும் வீடு மனை வாசல் கட்டுறதுக்கும் இந்த சனி பகவான் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரே தவிர பிரச்சனை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு கிடையாது. அதே போல வண்டி வாகனத்தை கொடுக்கக்கூடிய இடம் இந்த நான்காம் இடங்க. அப்ப இந்த நேர காலங்களில் சுக்கிரனோடையும் சனி சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டங்கள் உங்க ராசிக்கு ஏழாம் இடத்தை பத்தி சொல்லக்கூடிய சுக்கிரனோடையும் சுக்கிரனோட சனி சேர்ந்து இருக்கனால கணவனா இருந்தா மனைவி பேர்லையும் மனைவியா இருந்தா கணவன் பேர்லையும் பாத்தீங்கன்னா வீடு மனை வாசல் வாங்கி அவங்க பேர்ல ஒரு நிலத்தை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி வீடு மனை வாசல் கட்டுறதுக்கான யோக காலகட்டங்களானது உருவாகுன்ற விதிங்க. அதனால இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் இனிமேல் பட்டம் துள்ளி துள்ளி விடுற மாதிரி பார்த்தீங்கன்னா படிப்படியாக வளர்ச்சிக்கான ஒரு காலகட்டங்களானது உருவாகுதுன்ற விதிங்க. அதே போல பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதத்தின் தொடக்கத்திலேயே இந்த மாதத்தின் தொடக்கத்திலேயே பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குரு பகவான் வீற்றிருக்கிறார். இது நாள் வரலும் மகரத்துல இருந்து பிரச்சனை கொடுத்த நபர்களுக்கு இந்த நேர காலங்களில் சுப சுபத்துவம் பெற்று உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருந்து உங்க ராசியை பார்க்கக்கூடிய அமைப்புகள் உருவாகிறதுனால குரு பார்க்க கோடி சாபங்கள் கோடி குற்றங்கள் விலகுன்ற விதியை கவலையப்பட வேண்டாம். எனக்கு தெரிஞ்சளவு இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வெகு காலகட்டமாக திருமணமாகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வருது. குழந்தை பேர் இல்லாத நபர்களுக்கு குழந்தை பேர் உருவாகிறது. பிரச்சனைக்குரிய நபர்கள் எல்லாம் உங்களை விட்டு விலகி ஓடுறது, தொழிலில் பிரச்சனை இருந்த நபர்களுக்கு தொழில் வளர்ச்சி ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் உருவாகிறது. இந்த நேரத்தில் தொழிலுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நடக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தொழில் வளர்ச்சி ஏற்படக்கூடிய அமைப்புகள் உருவாகும். அரசு உத்தியோகத்துக்காக காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு அரசு உத்தியோகத்துக்கான அமைப்புகள் உருவாகும். விவசாயத்துறையில விவசாயத்தினால பங்குபட்டு இருந்த நபர்களுக்காக இந்த மாதிரி விவசாயம் நீங்க உங்க காடுகள் வெள்ளாமை விளைச்சல் செஞ்சீங்கன்னாக்கா விவசாயம் சார்ந்த விஷயங்கள்லாம் ஓரளவுக்கு விசேஷத்தை கொடுக்குன்ற விதிங்க. பொருளாதார அபிவிருத்தி ஏற்படுன்ற விதி. இன்னும் இதுக்கு மேலாம் புது கடன் வரத்துக்குலாம் வாய்ப்பு கிடையாது. இனிமேல் கடன்லாம் குறிப்பாக இன்னும் ஒரு வருஷ காலகட்டத்தில் எவ்வளவு மிகப்பெரிய கோடி ரூபாய் கடன் வச்சிருந்தாலும் அதுக்கு தகுந்த வருமானத்தின் மூலியமாக கடன்லாம் நிவர்த்தி செய்யக்கூடிய மாதமா இந்த மாதமானது இருந்துட்டு இருக்கும் அப்படின்ட்டு விதிங்க. அடுத்தா பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவானோட பார்வையானது உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு கூட இருக்குங்க. அப்ப தந்தை வழி சொத்து சுகத்தினால ஆதாயம் வருது, தந்தையோட ஒரு இணக்கமான சூழல்கள் ஏற்படுறது, இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் உருவாகுன்ற விதிங்க. அதே போல பதினோராம் இடத்துக்கு இந்த குரு பகவானோட பார்வையானது பல இருக்கு. பதினோராம் இடம் லாபஸ்தானன்றனால இந்த நேர காலங்களில் இந்த தந்தை தொழில் மூலியமா லாபங்கள் பெறுகிறது, மூத்த சகோதரத்தின் வழியாக லாபங்கள் பெறுது, இந்த மாதிரி அமைப்புகள் உருவாகும். அதே வேளையில் பார்த்தீங்கன்னாக்கா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு முதல் திருமணம் நடைபெற்று அதுல விவாகரத்து ஏற்பட்ட நபர்களுக்கெல்லாம் இந்த நேரத்தில் இரண்டாவது திருமணம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். ஏன்னா குரு பகவானோட பார்வையானது பதினோராம் இடத்துக்கு வீட்டு இருக்கிறனால கண்டிப்பா இரண்டாவது திருமணத்துக்கான அமைப்புகளும் மிகவும் பிரகாசமா இருந்துட்டு இருக்குன்றீங்க. அதனால விருச்சிக ராசிக்காரர்கள் தெளிவா சொல்ல வரேங்க. இதுக்கு முன்பாக உங்களோட சுய ஜாதகத்தை பார்த்தீங்களோ இல்லையோ தெரியாது. சுய ஜாதகத்தை தகுந்த ஜோதிடர்கிட்ட கொடுத்து தெளிவா செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கு பிறகு நீங்க முயற்சி எடுத்தீங்கன்னாக்கா எந்த விதத்திலும் தடைகள் தாமதங்கள் ஏற்பட முடியாது. எதுக்காக நான் சுய ஜாதகத்தை இப்ப நல்ல நேரம் தான் தொடங்கிடுச்சு சார், எதுக்காக சார் ஜோதிட தன்னோட சுய ஜாதகத்தை பார்க்க சொல்றீங்கன்னாக்கா நீங்க நல்ல நேரம் தொடங்குதோ கெட்ட நேரம் தொடங்குதோ கிடையவே கிடையாதுங்க. வருடத்தில் ஒரு நாள் மட்டும், அதாவது வருடத்துல ஒரு நாள் உங்களுக்கு பிடித்த ஜனவரி மாதமா இருக்கலாம் அல்லது சித்திரை மாதங்களா இருக்கலாம். சித்திரை மாதம்னா வருட பஞ்சாங்கமானது உருவாகும். தை மாதம்னாக்கா ஜனவரி மாதம் அப்படின்னாக்கா அந்த ஆங்கில மாதம் பிறப்பானது இருக்குன்றீங்க. அப்ப இந்த ரெண்டுல ஏதோ ஒண்ணு பயன்படுத்திட்டு அப்ப தை மாதத்துல நீங்க பார்த்தாலும் சரி அல்லது சித்திரை மாதத்துல உங்க ஜாதகத்தை எடுத்து தொடங்கி பார்த்தாலும் சரிங்க, ஒரு வருடத்துக்கான பலன்களை அந்த ஜோதிடர் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வருடத்தை இந்த மாதத்துல என்ன நடக்க போகுது, அடுத்த மாதத்துல என்ன நடக்க போகுது, நான் எது செய்யணும் எது செய்யக்கூடாதுன்னு தே தேதி குறித்து கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னாக்கா மிகப்பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும் மழை போல பிரச்சனைகள் இருந்தாலும் பனி போல விலகிறதுக்கான ஒரு அமைப்புகள் உருவாகும். யோகங்கள் இருந்தாலும் அது பன்மடங்கு யோகத்தை பெருக்கக்கூடிய அமைப்புகள் கூட உருவாகுன்றீங்க. அதனால நீங்கள் யோசிக்க வேண்டாம். உங்கள் சுய ஜாதகத்தை தகுந்த ஜோதிடரை கொடுத்து தெளிவாக செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கு பிறகு என்ன துறை சார்ந்த அமைப்புகள் நான் போகிறோம், சொந்த தொழிலா, தனியார் துறையா, அரசு உத்தியோகமா, அயல்நாடா அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பிறகு முயற்சி எடுத்தீங்கன்னாக்கா உண்மையிலுக்கு வளர்ச்சிக்கான அமைப்புகள் தொடங்குவதை தவிர தளர்ச்சிக்கான அமைப்புகள் கிடையாது. வெகு காலகட்டமாக குழந்தை பேர் இல்லாத நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் மாதம் இருபத்தோராம் தேதிக்குள்ள குழந்தை பேர் உருவாகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் மாதம் இருபத்தோராம் தேதிக்குள்ளார நீங்கள் குழந்தை பேர் தத்தெடுக்க குழந்தை பேர் உருவாகலை அப்படின்னாக்கா கண்டிப்பாக அதுக்கு பிறகு ஒரு வருட காலம் தள்ளி போகும் போல இருந்துட்டுருங்க. அதனால உங்களோட சுய ஜாதகத்தை தகுந்த ஜோதிடர் கலந்து குழந்தை சம்மந்தமாக எதுவும் எதிர்பார்க்குறீங்கனாக்கா இருவரும் ஜா கணவன் மனைவி இருவரும் ஜாதகத்தையும் ஜோதிடரை கொடுத்து தெளிவாக செக் பண்ணி பார்த்துட்டு எதுக்காவது பரிகாரத்துக்கான கோயில் இருந்தனாக்கா மிக விரைவாக இப்பயே பரிகாரத்தை செஞ்சுட்டு ஏப்ரலுக்குள்ளார குழந்தை பேர் தரிச்சிச்சுன்னா விசேஷங்க. அதனால அதுக்கான கோயில்களுக்கு போயிட்டு வரது விசேஷம் கொடுக்கும். மற்ற விதத்தில்.